இப்ப காவேரியோட வீட்டில் போய் எல்லாரும் நைட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்று ரிசப்ஷன் எப்படி நடந்துச்சு தெரியுமா, மாப்பிள்ளை எப்படி காவேரிக்கு சப்போர்ட் பண்ணாரு தெரியுமான்னு கங்கா கொஞ்சம் கோபமா பேசினாங்க. இருந்தாலும் அப்படியே சமாதானம் ஆயிட்டாங்க. ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப ரூமுக்குள்ளார விஜயும் காவேரியும் படுத்திருக்கும் போது காவேரி விஜய் கிட்ட செம்மையா ரொமான்ஸ் கலாட்டா பண்றாங்க. உங்களுக்கு என்ன வயசாயிடுச்சா, ஏன் கல்யாணம் ஆகல அப்படி இப்படின்னு கொஸ்டினான கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க. விஜயும் அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டு செம்ம காமெடி மூமெண்ட்டா போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த அந்த ரொமான்ஸ் மூமெண்ட் தான். அடுத்த நாள் காலையில பார்த்தோம்னா மறுபடியும் குமரன் வந்து கங்காவை சமாதானப்படுத்துறதுக்கு பேசுறாங்க. இப்ப மறுபடியும் பார்த்தோம்னா காவேரி வீட்டில் அந்த வெட்டி ஆபீசர் சித்தப்பா அன்பரசு இருக்காங்கல்ல, அவங்க வந்து காவேரி காஃபி கொடுக்க வரும்போது அப்படியே நேற்று நடந்த விஷயத்த சொல்லி எச குத்தலா பேசுறாங்க. கரெக்டாக விஜய் வந்துடுறாரு. விஜய் வந்ததுக்கப்புறம் சுகர் இல்லாத காஃபி குடிச்சதுமே காவேரி வழக்கம் போல ட்விஸ்ட் அடிச்சு, என்ன சுகர் இல்லாமல் குடிக்கிறீங்க, சுகர் இருக்கா உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது ஒரு மாதிரி கொஸ்டின் பண்றாங்க. அப்பதான் பார்த்தா நம்ம விஜய் ஸ்டார்ட் பண்றாரு. எதுக்கு இப்போ அந்த விஷயத்தை பேசுறீங்க சித்தப்பா, நேற்று உங்க ஃப்ரெண்டை கூட்டு வந்தீங்களே, அவங்க பேர் என்ன, பசுபதி, அவங்களுக்கு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டதுமே பார்த்தோம்னா அன்பரசும் சரி அவங்க வெட்டி ஆபீசர் மகன் வந்து அஜய் ரெண்டு பேரும் அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதோட பார்த்தா இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கு மறுபடியும் கேட்டு வெட்டி ஆபீசர் அன்பரசை வந்து நம்ம விஜய் வந்து செம்மையா நோஸ் கட் பண்ணி ஆஃப் பண்ண போறாரு. ஆக மொத்தத்தில் நம்ம காவேரிக்கு செம்மையா சப்போர்ட் பண்ண.